QR CODE-ஐ கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். பண பரிமாற்றத்திற்கும் ஆவண சரிபார்ப்பிற்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா QR CODE-ஐ வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறது ரொம்பவே அதிகரிச்சுட்டு வருது. இந்த QR CODE-ஐ கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னு பார்க்கலாம். இந்த QR CODE-ஐ மசாஹிரோ ரஹா அப்படின்ற ஜப்பான் இன்ஜினியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கண்டுபிடிச்சிருக்காரு. QR CODE-ஐ கண்டுபிடிச்சவர் யாருன்னா மசாஹிரோ ரஹா அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் எப்படி கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா, கோ அப்படின்ற விளையாட்டை விளையாடும் போது இதை உருவாக்கும் திட்டம் உருவாச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த விளையாட்டை விளையாட்டிட்டு அதுக்கப்புறமா அவர் பணிபுரிகிற டென்சோ வேவ் நிறுவனத்தில் இருக்கிற அவருடைய குழுவினரோட சேர்ந்து இப்போ இருக்கிற இந்த கியூஆர் வடிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்தினதா சொல்லப்படுது.